உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய தலைப்பு பிப்ரவரி மாத பலன்கள். பிப்ரவரியில இந்த கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்ப மேசத்திலேயே குரு இருக்கிறாங்க. அது போக உங்களுக்கு வந்து இந்த தனுசு ராசியில புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களும் இருக்கிறாங்க. கன்னியில கேது இருக்கிறாங்க. கும்பத்தில் சனி பகவான் இருக்கிறாங்க. அது போக மீனத்துல ராகு பகவான் இருக்கிறாங்க. இப்ப ஜனவரி மாதம் 15ஆம் தேதி சூரிய பகவான் மகரத்துக்கு போயிடுவாங்க. மகர சங்கராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கு அப்ப வந்து பார்க்க போனா தை பிறக்குது. இப்ப இந்த பலனாகப்பட்டது யாருக்கு சொல்றோம்னா மேசராசி அன்பர்களுக்கு சொல்றோம். மேசராசிக்கு ஏற்கனவே 9ஆம் இடத்துல எல்லா கிரகங்களும் இருந்து நல்லதுதான் செஞ்சது. இப்ப வந்து அந்த 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களாகப்பட்டது பெயர்ச்சி ஆகிறது. அப்ப பெயர்ச்சி ஆகிறதுனா உங்களுக்கு வந்து பிப்ரவரி 6ஆம் தேதி செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது தனுசுல இருந்து மகரத்துக்கு போறாங்க. அப்ப இந்த பிப்ரவரி 6ஆம் தேதி மகரத்துக்கு போகக்கூடிய செவ்வாய் அங்கே உச்ச பலம் அடையிறாங்க. ஒண்ணு. இது போக பிப்ரவரி 12ஆம் தேதி சுக்கிர பகவான் ஆகப்பட்டது தனுசுல இருந்து மகரத்துக்கு போறாங்க. 2. மூன்றாவது பாத்தீங்கன்னா அதே பிப்ரவரி 15ஆம் தேதி மகரத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் கும்பத்துக்கு போயிருவாங்க. அதற்கு முன்னாண்ட இந்த தனுசுல இருக்கக்கூடிய புதன் பகவான் பெயர்ச்சியாகி மகரத்துல புதாதித்ய யோகம் அப்படிங்கிற யோகத்தை மேசராசிக்காரங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த கிரக மாற்றங்கள், இந்த கிரக பெயர்ச்சிகளாகப்பட்டது மேச ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதா இப்ப நாம் பார்க்க போறோம். இப்ப மேச ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்த கிரகங்கள் அப்பா, தாத்தா, அவங்களுடைய பூர்வீக சொத்து, இது இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாத்தையுமே அந்த 9ஆம் இடத்தில் இருந்த அந்த கிரகங்களாகப்பட்டது மேச ராசிக்காரங்களுக்கு தீர்த்து வச்சது. இப்ப மகரத்துல இந்த கிரகங்களாகப்பட்டது பெயர்ச்சி இருக்கு. அப்ப மகரத்துல பார்க்க போனா ஃபர்ஸ்ட் பார்க்க போனா சூரிய பகவான் ஜனவரி 15ஆம் தேதியே பெயர்ச்சி ஆயிட்டாங்க. அந்த சூரிய பகவானோடு புதன் சேர்றாங்க. அப்ப அந்த புதன் சேரும் போது ரெண்டு பேருமே புதாதித்ய யோகத்தோடு இருக்கிறாங்க. இந்த புதாதித்ய யோகமாகப்பட்டது மேச ராசிக்காரங்களுக்கு பொருளாதாரத்தில் இருந்த பிரச்சனைகளை கண்டிப்பாக தீர்த்து வைக்கும். அப்போ ஒரு நல்ல வாழ்க்கை முறையை தேர்ந்தெடுக்க வைக்கும். அப்ப இந்த புதாதித்ய யோகத்தினால மேச ராசிக்காரங்களாகப்பட்டது வாழ்க்கையில வளம் அடையக்கூடிய வாய்ப்புகளை இந்த யோகம் கொடுக்கும். இது போக செவ்வாய் அப்படிங்கிறது 6ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது மகரத்துக்கு பயிற்சி ஆறாங்க. இப்ப மகரத்துல அந்த செவ்வாய் பகவான் எப்படி இருக்கிறாங்க? உச்ச பலத்தோடு இருக்கிறாங்க. அப்ப உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி அந்த 10ஆம் இடத்தில் உச்ச பலத்தோடு இருக்கிறாங்க. அப்ப அந்த உச்ச பலத்தோடு இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்தில் இருக்கிறதுனால நீங்க எதிர்பார்த்த பொறுப்புகள், இப்ப நம்மளுக்கு ஒரு கோயில்ல நல்ல பொறுப்பு வேணும், கண்டிப்பா கிடைக்கும். ஒரு தர்மகர்த்தாவா வரணும்னு ஆசைப்படுறோம், கண்டிப்பா கிடைக்கும். இப்ப நம்ம கவர்மெண்ட்ல ஒரு கௌரவ பதவிக்கு ஆசைப்படுறோம், கண்டிப்பா கிடைக்கும். பிரைவேட் ஜாப்ல நாம பார்க்க போன ஏதோ ஒரு விஷயத்துக்கு லீடரா வரணும், சில பொறுப்புகள் நம்ம கைக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த பொறுப்பும் சூப்பராக உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு 5ஆம் இடத்து அதிபதி யாருன்னா சூரிய பகவான். அந்த சூரிய பகவானோடு இந்த செவ்வாயும் இணையறாங்க. அப்போ 1ஆம் இடத்து அதிபதியும் 5ஆம் இடத்து அதிபதியும் மகரத்துல இணையும் போது மேச ராசிக்காரங்களுக்கு அது ஒரு அற்புதமான யோகத்தை கொடுக்கும்.
இதை விட ஒரு பெரிய யோகம் கண்டிப்பா யாருக்குமே கிடைக்காது. நீங்க எல்லாரும் இருக்கிறது 10ஆம் இடத்துல. 1ஆம் இடத்து அதிபதியும் 5ஆம் இடத்து அதிபதியும் இணைவது 10ஆம் இடத்துல. அப்ப அந்த 1ஆம் இடத்து அதிபதியும் 5ஆம் இடத்து அதிபதியும் ஒரு கேந்திரஸ்தானத்தில் இணையும் போது அந்த மேச ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த காரியங்கள், எதிர்பார்த்த முயற்சிகள், நீங்க வெளிநாடு போகணும்னு நினைச்சாலும் தாராளமாக போகலாம். ஒரு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிசினஸ் பண்ணணும்னு நினைச்சாலும் தாராளமாக பண்ணலாம். அது போக வெளிநாட்டுல வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க இந்த லாட்டரி சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்க. இங்கிருந்து வெளிநாடு போனவங்களும் அவங்களும் பார்க்க போனா லாட்டரி வாங்குறாங்க. அந்த லாட்டரி சம்பந்தப்பட்ட விஷயத்துல கண்டிப்பாக இந்த முறை ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அப்ப இந்த செவ்வாயும் சூரியனும் இணைவால் அந்த 5ஆம் இடம் என்பது பேர் புகழ் கீர்த்தி, 1ஆம் இடம் என்பது நம்மளுடைய ராசி அதிபதி லக்ன அதிபதி. அப்ப அந்த இரண்டு கிரகங்களும் ஒன்று சேரும் போது உங்களை வளர்த்தி ஆளாக்கி நல்ல நிலைமைக்கு கொண்டு வரும். இது போக அந்த சுக்கிர பகவானாகப்பட்டது 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்துக்கு வர்றாங்க. அந்த செவ்வாய் கூட இணையறாங்க. அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது உங்களுக்கு தனாதிபதி. அப்ப அந்த தனாதிபதி பார்க்க போனா உங்களுக்கு செவ்வாயோட இணையறாங்க. அந்த செவ்வாயும் உச்ச பலம் பெற்று இருக்கிறாங்க. அந்த உச்ச பலம் பெற்ற அந்த செவ்வாயோடு சுக்கிரன் இணையும் போது உங்களுக்கு பார்க்க போனா பண விஷயத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்ப நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த முயற்சிகள் பண்ணினாலும் அதுல பார்க்க போனா ஜெயிப்பீங்க. இப்ப அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த கிரகங்களாகப்பட்டது சப்போர்ட் லெவல்ல இருக்குது. அப்ப அஸ்வினி அந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறீங்க வச்சுக்கோங்களேன், கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க வச்சுக்கோங்களேன். இப்ப அஸ்வினி நட்சத்திரங்கிறது கேது பகவானுடைய அனுகிரகம். அந்த கேது பகவான் ஆகப்பட்டு உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கு. அப்ப அந்த கேது பகவானால உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். அப்ப அந்த கடந்த காலத்துல அந்த கேது பகவானால நீங்க பார்க்க போனா நிறைய சிரமப்பட்டீங்க, நிறைய விரயம் பண்ணீங்க, நிறைய ஒரு நல்ல முடிவெடுக்க முடியாத சூழ்நிலைக்கு வந்தீங்க. இப்ப அந்த கேது பகவான் நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம்.
அப்ப அந்த கிருத்திகை நட்சத்திரம் ஆகப்பட்டது சூரிய பகவானுடைய நட்சத்திரம். உங்களுக்கு வந்து 5ஆம் இடத்த அதிபதி சூரிய பகவான். அப்ப அந்த சூரிய பகவான் ஆகப்பட்டது இப்போ வந்து மேசத்துல அந்த செவ்வாய் ஆகப்பட்டது 10ஆம் இடத்துல உச்சம் பெற்று அந்த 5ஆம் இடத்த அதிபதியும் அந்த செவ்வாயுடன் இணைந்து உங்களுக்கு வந்து நல்ல பலனை கொடுக்கக்கூடிய காலகட்டத்துல அந்த சூரியனும் இருக்கிறாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரம் சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்துக்கு வந்து அந்த செவ்வாயோடு இணைந்து உங்களை ஒரு தூக்கு தூக்கி விட்டுரும். கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. நீங்க நினைச்சது கண்டிப்பா நடக்கும். உங்க வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத எல்லா விஷயங்களும் சாதகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேசராசியில பிறந்தவங்க பூமி, சொத்து, ரியல் எஸ்டேட் பண்றவங்க, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றவங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது நல்ல ஒரு காலம். டாக்டர் தொழில் செய்யறவங்க அவங்களுக்கும் இது வந்து ஒரு நல்ல காலம். யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க அவங்களுக்கும் ஒரு நல்ல காலம். இப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மேசராசியில பிறந்தவங்க இந்த காலகட்டத்துல வளர்ச்சி உங்க கையில். அப்ப டோட்டலா வந்து பார்க்க போனா எதற்கும் பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும். அது போக வந்து பாத்தீங்கன்னா உங்க ஜென்ம ஜாதகத்துல இப்ப குரு எங்க இருக்குது, சனி எங்க இருக்குது, புதன் எங்க இருக்குது அப்படின்னு என்ன ஒவ்வொருத்தர் கேட்கறீங்க. உங்களுக்கு வந்து பார்க்க போனா இப்ப இந்த செவ்வாய்ங்கிறது உச்சமாக இருக்கிறாங்க, சுக்கிரன் நல்லா இருக்கிறாங்க, சூரியன் நல்லா இருக்கிறாங்க, சனி நல்லா இருக்கிறாங்க. அப்ப இவங்க எல்லாமே நல்லா இருக்கிறாங்க கோல்சார பலன்ல. இதே கிரகங்களாகப்பட்டது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்க பிறக்கும் போது ஒவ்வொரு கிரகம் எங்க இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதற்கு தகுந்த பலனாகப்பட்டது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ ஒரு கிரகமாகப்பட்டது நீச்சம் அடைஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பா நல்ல பலனை நீங்க அடைய முடியாது. அதே கிரகமாகப்பட்டது ஆட்சியை உச்சமா அடைஞ்சிருந்தாங்கன்னா அதனால நல்ல பலன் உங்களுக்கு உருவாகும். அதை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸாப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.